முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வரும் 9ஆம் திகதி வரையில் சிறையில் அடைத்து விசாரிக்க உத்தரவு. முன்னாள் அமைச்சரின் கைதால் பரபரப்பாகும் தென்னிலங்கை. பல முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் சிக்கலாம் என தகவல். நான் இனி ஒருபோதும் கொழும்புக்கு வரமாட்டேன். என்னை யாரும் கட்டாயப்படுத்த வேண்டாம். தங்காலையிலேயே நான் வசிக்க தயாராக இருக்கிறேன். அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட மஹிந்த ராஜபக்ச. அடுத்தடுத்து பல கைதுகளை மேற்கொள்ளும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. இதுவரையில் 287 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வருடம் மாத்திரம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு 30 லட்சம் ரூபாய் வரையில் வருமானம் ஈட்டியுள்ளதாக தகவல். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் கடும் தாக்குதல். சிறைக்குள் மரணமடைந்ததால் விசாரணைகள் தீவிரம். கடந்த தை மாதம் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற படு பயங்கரமான துப்பாக்கி சூட்டு சம்பவம். சிக்கிய 2 குற்றவாளிகள், விசாரணைகள் தீவிரம். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தினால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய அவருக்கு வழங்கப்பட்ட மேலும் 19 துப்பாக்கிகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 26ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு எதிர்வருகின்ற வருடம் தை மாதம் 9ஆம் திகதி வரையில் அவரை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படியும் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. 2001ஆம் ஆண்டு இராணுவத்தினால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர் ஒருவரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய 2019ஆம் ஆண்டு ஹம்பகா வெளிவேறிய பகுதியில் வைத்து மீட்கப்பட்டிருந்தது. குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை இராணுவத்தினரால் சட்ட ரீதியாக வழங்கப்பட்டது என ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டமை என உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவில் வைக்கப்பட்டு பின்னர் நேற்றைய தினம் கம்பஹா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தார். இதன்போது எதிர்வரும் தை மாதம் 9ஆம் திகதி வரையில் அவரை விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் கொழும்பில் மீண்டும் குடியேறப் போவதாக அறிவித்திருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போதுதான் கொழும்புக்கு வரப்போவதில்லை என அறிவித்துள்ளார். ஆனால் தற்போது மஹிந்த ராஜபக்ச கொழும்பு நுகேகொட பகுதியில் வசித்து வருவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதியான கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் மூத்த அண்ணனான சமல் ராஜபக்சவின் வீட்டுக்கு அருகாமையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வீடொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் வசித்து வருகின்றார் என்ற செய்தி சிறிது நாட்களாகவே பேசுபொருளாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது மஹிந்த ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மஹிந்த கொழும்புக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்ட வேளையில் இனிமேல் அரசியலில் ஒரு மாற்றம் வரப்போகிறது, தலைவர் அரசியலுக்குள் வருகின்றார் என்று மொட்டு கட்சி ஆதரவாளர்கள் ஆர்ப்பரித்ததை அவதானிக்க முடிந்தது. மஹிந்த ராஜபக்சவின் தற்போதைய அறிவிப்பின்படி அந்த தொண்டர்கள் பெரும் ஏமாற்றத்திற்குள்ளாகியுள்ளனர். தங்காலையை விட்டு கொழும்புக்கு வரும் எண்ணம் தனக்கு இல்லை என மஹிந்த ராஜபக்ச அறிவித்திருப்பதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் திகதி மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவியளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் வீதியில் உள்ள விடுதியொன்றில் மறைந்திருந்த போது நேற்றைய தினம் இந்த 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த 22 மற்றும் 38 வயதுடையவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் இவர்களிடமிருந்து இயங்கும் நிலையிலிருந்த கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மன்னார் காவல் நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலுக்கமைய மன்னார் காவல் நிலைய உத்தியோகத்தர்கள் குழு மற்றும் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளனர். இவ்வாண்டு ஜனவரி மாதம் முதல் தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச ஊழல் வழக்குகள் மூலம் அரசாங்கம் சுமார் 3 மில்லியன் ரூபாவை வருவாயாக ஈட்டியுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வாண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் திகதி வரை கொழும்பு தலைமையக நீதவான் நீதிமன்றம் மற்றும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் மூலம் மாத்திரம் அரசாங்கத்திற்கு 28,19,000 ரூபாய் வருமானமாக கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நீதிமன்றங்களால் பிரதிவாதிகளுக்கு எதிராக விதிக்கப்பட்ட அபராதம், இழப்பீடு மற்றும் தண்டனைகளிலிருந்து அரசாங்கம் இந்த வருவாயை பெற்றுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு நவம்பர் 30ஆம் திகதி நிலவரப்படி லஞ்சம், ஊழல் மற்றும் பண மோசடி போன்ற குற்றங்களுக்காக 126 பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் 95 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தற்போது 287 வழக்குகள் மேல் நீதிமன்றம், நீதவான் நீதிமன்றம் மற்றும் 3 நீதிபதிகள் கொண்ட மேல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் நர்சிப்பட்டியிலிருந்து தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அனகம்பள்ளி மாவட்டத்தில் உள்ள நாதவரம் காவல்துறையினரால் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆந்திரா ஒடிசா எல்லையிலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டமை இதுவே முதல் தடவை எனவும் இந்திய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் உள்ளடங்குவதுடன் 28 வயதான அவர் பெங்களூரு வழியாக கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் சந்தேக நபர் ஒடிசாவிலிருந்து கஞ்சா போதைப் பொருள் தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு வழங்குவதற்காக நர்சிப்பட்டியிலிருந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்ததாகவும் தனது நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்காக பெங்களூர் மற்றும் கோயம்புத்தூரில் வீடுகளை வாடகைக்கெடுத்து ஒரு வலையமைப்பை அவர் நிறுவியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த உதயானன் என்ற குடும்பஸ்தர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். வழக்கு ஒன்றில் முன்னிலையாகாத காரணத்தினால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த 26/12/2025 அன்று அவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பில் கட்டுமான பணியில் ஈடுபடும் நிறுவனம் ஒன்றில் கணக்காளராக பணியாற்றி கொண்டிருந்த குறித்த குடும்பஸ்தர் கடந்த 10ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே விசாரணையின் போது அவர் தாக்கப்பட்டுள்ளதாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.